Hosur Railway station Hosur ரயில் நிலையத்தில் இருந்து கிருட்டிணகிரி வழியாக ஜோலார்பேட்டை வரை ரயில்வே பாதை அமைக்கப்படுமா? கேள்விக்கான விடை தேடி ஓசூர் ஆன்லைன் 1942ஆம் ஆண்டு முதலான வரலாற்றை உங்களுக்காக வழங்குகிறது. உற்பத்தி மற்றும் வரி வருவாயில் கோயம்புத்தூருக்கு அடுத்தபடியாக ஓசூர் விளங்கி வரும் சூழலில் ஓசூரை சென்னையுடன் இணைக்கும் தொன்மை மிக்க இந்த ரயில்வே வழித்தடம் மீட்டெடுக்கப்பட்டால் தொழில் வளர்ச்சி ஏற்படுவதால் அரசுகளுக்கு கூடுதல் வரி வருவாயும் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பும் சரக்கு போக்குவரத்திற்கு எளிதான சூழலையும் ஏற்படுத்தும் என தன்னார்வலர்கள் தெரிவிக்கின்றனர். 1942ஆம் ஆண்டு வரை ஓசூரிலிருந்து ராயக்கோட்டை, கிருட்டிணகிரி, கந்திகுப்பம், பர்கூர், பெரிய கந்திலி, பெரிய அக்ரகாரம் வழியாக திருப்பத்தூர், ஜோலார்பேட்டை வரை இருப்பு பாதை பிரிட்டிஷாரால் அமைக்கப்பட்டு தொடர்வண்டி போக்குவரத்து நடைபெற்று வந்துள்ளது. இரண்டாம் உலகப் போர் நடைபெற்ற போது 1942ஆம் ஆண்டு, அதாவது சுமார் 80 ஆண்டுகளுக்கு முன் அந்த இருப்பு பாதை பிரித்து எடுக்கப்பட்டு வேறு ஏதோ ஒரு பயன்பாட்டிற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. அதன்பின் 1963ஆம் ஆண்டு வாக்கில் இருப்பு பாதை இருந்த வழித்தட நிலங்கள் தனியாருக்கு விற்கப்பட்டுள்ளது. 1972ஆம் ஆண்டில் அவை பட்டா மாற்றம் செய்யப்பட்டுள்ளன. தண்டவாள பயன்பாட்டை நிறுத்தி 100 ஆண்டுகளை கடந்த நிலையிலும் அப்போது அமைக்கப்பட்ட கட்டுமானங்களில் மனிதர்கள் அகற்றியதை தவிர்த்து மீதமுள்ள பகுதிகள் சிறிதளவும் இயற்கையாக சிதிலமடையாமல் காட்சியளிக்கின்றன.
என் பேர் சரவணன். நான் இதே ஊர் கிருஷ்ணகிரி, காட்னாம்பட்டி கோயில் ரோடு. இது ஓல்டு மெட்ராஸ் ரோடுன்னு சொல்லுவாங்க. இது 1963இல் எங்கள் அப்பா பத்திரம் பண்ணியிருக்காரு இடம். இந்த ரயில் ரோடு எனக்கு நினைவு தெரிஞ்சு நான் குழந்தையா இருக்கும்போது வந்து இது ரயில் ரோடு இருந்துச்சு. இந்த பிரிட்ஜு மேலே தண்டவாளம்லாம் இருந்தது. நாளடைவில் எல்லாம் விவசாய நிலத்துக்கு பயன்படுத்திட்டு அவங்கவுங்களுக்கு 73இல் பட்டா கொடுத்துட்டாங்க. நாளடைவில் விவசாய
ஓசூரிலிருந்து கிருட்டிணகிரி வழியாக ஜோலார்பேட்டை வரை இருப்பு பாதை அமைத்து தர வேண்டும் என கடந்த 50 ஆண்டுகளாக பகுதி மக்கள் கோரிக்கை வைத்து வருகின்றனர். கடந்த 2000 ஆண்டு வாக்கில் கோரிக்கை வலுப்பெற்றது. 2008ஆம் ஆண்டு 101 கிலோமீட்டர் நீளமுள்ள இருப்பு பாதை அமைப்பதற்கு 559 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் திட்ட வரைவை ரயில்வே வாரியத்தின் இயக்குனர் அப்போதைய ஒன்றிய அரசிற்கு சமர்ப்பித்தார். 2009ஆம் ஆண்டு திட்ட வரைவை ஆய்வு செய்த ஒன்றிய அரசின் ரயில்வே அமைச்சகம் திட்டம் வருவாய் ஈட்டக்கூடியதாக இல்லை என கூறி கிடப்பில் போட்டது.
ஒவ்வொரு கிருட்டிணகிரி நாடாளுமன்ற தேர்தலின் போதும் வேட்பாளர்கள், தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அவ்வப்போது வந்து செல்லும் ஒன்றிய அமைச்சர்கள் என அனைவரும் இருப்பு பாதை அமைத்து தரப்படும் என வாயால் உறுதியளிப்பது தொடர் கதையாகி வருகிறது. இந்த இருப்பு பாதை குறித்த வரலாற்றை தெரிந்தவர்கள் ஓசூர் ஆன்லைனிடம் கூறும் பொழுது 1970ஆம் ஆண்டு முதல் இதுவரை சுமார் 11 முறை இருப்பு பாதையை மீண்டும் அமைப்பதற்கான கள ஆய்வுகளும் வரைவு திட்டங்களும் மேற்கொள்ளப்பட்டுள்ளன என தெரிவித்தனர். 1989ஆம் ஆண்டு வழங்கப்பட்ட வரைவு திட்டத்தின்படி இருப்பு பாதை அமைப்பதற்கு 147 கோடி ரூபாய் என மதிப்பிடப்பட்டது. 2003ஆம் ஆண்டில் மேற்கொள்ளப்பட்ட வரைவு திட்டத்தின்படி செலவினம் 225 கோடி ரூபாய் என மதிப்பிடப்பட்டது. 2006ஆம் ஆண்டில் செலவினம் 500 கோடி ரூபாய் என மதிப்பிடப்பட்டது. மீண்டும் 2018ஆம் ஆண்டில் திட்டத்திற்கான பணிகள் நடைபெற்று அதுவும் வருவாய் ஈட்டுவதற்கான வழியில்லை என சொல்லி கிடப்பில் போடப்பட்டுள்ளது. இந்த முடிவு குறித்து மக்களின் கடும் எதிர்ப்பை தொடர்ந்து ரூபாய் 2,45,00,000 செலவில் மீண்டும் ஒரு வரைவு திட்டம் 2019ஆம் ஆண்டில் மேற்கொள்ளப்பட்டது. கடைசியாக மேற்கொள்ளப்பட்ட திட்டத்தில் சுமார் 7.75 கிலோமீட்டர் தொலைவிற்கு மலைகளை குடைந்து குகை பாதையாக அமைக்க திட்ட வரைவு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அப்போது இதற்கான செலவினம் 1460 கோடி ரூபாய் என மதிப்பீடு செய்யப்பட்டது. 2 நாடாளுமன்ற தேர்தல்கள் கடந்துள்ள நிலையில் திட்டம் வரைவு திட்டமாகவே கிடப்பில் உள்ளது. கடந்த நவம்பரில் தனியார் நிகழ்ச்சியில் பங்கெடுக்க வந்திருந்த ஒன்றிய இணை அமைச்சர் ரவனித் சிங் பிட்டு இந்த இருப்பு பாதை திட்டம் விரைவுபடுத்தப்படும் என கூறி மீண்டும் இந்த திட்டம் குறித்து மக்களுக்கு நினைவூட்டி சென்றார். நவம்பர் 2023இல் ஓசூர் தொடர்வண்டி நிலைய மேம்பாட்டிற்கான வரைவு திட்டத்தை வெளியிட்ட ஒன்றிய இருப்பு பாதைத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் ஓசூர் பிரிவில் தொழில்துறைக்கு தளவாட ஆதரவை வழங்க பல்நோக்கு சரக்கு முனையம் விரைவில் அமைக்கப்படும் என்று தெரிவித்தார். ஓசூர் ஜோலார்பேட்டை இடையேயான வழித்தடம் விரைவில் அமைக்கப்படும் என தெரிவித்தார். கிருட்டிணகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் கோபிநாத் கடந்த சில நாட்களுக்கு முன்பு இந்த ரயில்வே வழித்தடம் குறித்து ரயில்வே துறைமண்டல அலுவலர்களிடம் நேரடியாக அவர்களது அலுவலகத்திற்கு சென்று உரையாடினார். அப்போது ஓசூர் ரயில்வே வழித்தடம் மேம்படுத்துதல் குறித்து பேசிய மண்டல அலுவலர் ஓசூரில் இருந்து ஓமலூர் வரையிலான இரட்டை வழித்தடம் அமைப்பதற்கு விரைவான நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும், முதல் கட்டமாக ஓசூரிலிருந்து பையனப்பள்ளி வரை இரட்டை வழித்தடம் அமைப்பதற்கு பணிகள் விரைவில் துவங்கும் என கூறினார். கிருட்டிணகிரியை சேர்ந்த தன்னார்வலர் ஒருவர் ஓசூர் ஆன்லைனிடம் தமது கருத்தை பதிவு செய்தபோது, ஓசூர் கிருட்டிணகிரி ஜோலார்பேட்டை இடையேயான இருப்பு பாதை ஏற்கனவே கொடுக்கப்பட்டுள்ள திட்டத்தின்படி கிருஷ்ணகிரி பகுதியைச் சேர்ந்த அரசியல் தலைவர் ஒருவரின் நிலத்தின் வழியாக அமைவதால் அந்த திட்டத்தை முடக்கும் அனைத்து முயற்சிகளையும் அவர் மேற்கொண்டு வருகிறார்.
அவருக்கு ஏதுவாக சில அரசியல் தலைவர்கள் ஏற்கனவே வெளியிடப்பட்ட திட்டத்திற்கு மாற்றாக வேப்பனப்பள்ளி உள்ளிட்ட வேறு பாதைகளில் திட்டத்தை மாற்றி அமைக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர் என்றார். ஏற்கனவே வெளியிடப்பட்டுள்ள திட்டம் மக்களுக்கு பயனுள்ள திட்டமாகவும் ரயில்வே துறைக்கு செலவினங்களை கட்டுக்குள் வைக்கும் விதத்திலும் இருப்பதால் அதையே நடைமுறைப்படுத்த ஓசூர் மற்றும் கிருட்டிணகிரி தொழில் வளர்ச்சியில் மேலும் வலுப்பெறும் என்று பகுதி மக்களும் தன்னார்வலர்களும் தொழில் முனைவோரும் வேண்டுகோள் விடுக்கின்றனர்.
இந்த காணொளி குறித்த கருத்துக்களை தயக்கமின்றி கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். Feel free to share your comments about this video article.